ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா Padma Fashion ஒரு சூப்பர்பான ஒரு ஆஃபர் பீசஸ் தாங்க பார்க்க போறீங்க. ஜார்ஜெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம சூப்பர்பான ஒரு ஆஃபர் பீசஸ் தாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா 850, 899க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் நல்ல ஒரு FUNCTION WEAR kurtis எல்லாமே ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வீடியோக்குள்ள இருப்பேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சில பீசஸ்ல தான் சில சைசஸ் இருக்கு. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபர் பீஸ். அதுவுமே பாத்தீங்கன்னா இந்த year end stock clearance sale தாங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாமே பாத்தீங்கன்னா ஸோ லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. FUNCTION WEAR kurtis எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம 850க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பர்பான டிசைன். ஸோ லிமிடெட் சைசஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 690 ரூபா மட்டும்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பட்டு டிசைன்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு XXL available கிடையாது. ஸோ சில பீசஸ்ல மட்டும்தான் XXL அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன சைசஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு செம்ம சூப்பர்பான ஆஃபர் பீசஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. வெறும் 690 ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. 850க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த டாப்ஸுமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும்தான். ஜார்ஜெட்ல அவைலபிளா இருக்கு. அது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு FUNCTION WEAR kurtis எல்லாமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா FUNCTION WEAR kurtis தான். ரொம்பவே கிராண்டான கலெக்ஷன்ஸ். ஒரே டிசைன்லேயே பாத்தீங்கன்னா நீங்க கலர்ஸ்மே பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்பவே ஸ்டைலிஷான டிசைன். ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான். இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ்மே பார்த்தீங்கன்னா வெறும் 690 ரூபா மட்டும்தான். ஏன்னா 850, 899க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும்தாங்க. எக்கச்சக்க கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட் பேஸ்ல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பான பேஸ்டல் கலர் காம்பினேஷன்ஸ்ல எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும் தாங்க.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 690 ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர்பான டிசைன். சைசஸ் பார்த்தீங்கன்னா லிமிடெட் சைசஸ் மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாருங்க, ரொம்பவே சூப்பர்பான ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு அக்கோபாலையுமே பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ் பாயிண்ட் அவைலபிளா இருக்கு. அக்கோபா மெட்டீரியல்ல ஃபுல் பிளாக் கலர்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ நீங்க இந்த வீடியோல நீங்க எந்த குர்த்திஸ் எடுத்தாலுமே இவ்வளோ சூப்பர்பான ஜார்ஜெட் குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 690 ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்பான ஒரு ஆஃபர் தான். ஏன்னா இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ்ஸஸ் பாத்தீங்கன்னா நீங்க இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பர்பான ஒரு ஆஃபர் கூட. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல்ல. ஸோ ஜார்ஜெட் மெட்டீரியல்ல நல்ல கிராண்டான ட்ரெஸ், ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான். வித் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு பெல்ட்டோடையுமே அவைலபிளா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட்டோட எல்லாமே ஜார்ஜெட் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ரொம்பவே ஸ்டைலிஷான குர்த்திஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ் உங்களுக்கு 690க்கு எங்கேயுமே கிடைக்காது. அதே மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பல்க் கஸ்டமர்ஸ் சீக்கிரமாவே முடிஞ்சிரும். அது இந்த மாதிரி ஒரு ஆஃபர்னா சான்ஸே இல்லை. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. வெறும் 690 ரூபா மட்டும்தான். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.